ரொம்ப சந்தோஷம் அதாவது புதுக்கோட்டை எனக்கு புதிய ஊர் கிடையாது புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் சிவகங்கை மாவட்டத்திலும் எல்லா கிராமங்களுக்கும் நான் போயிருக்கிறேன் எல்லா ஊர்களும் எல்லா கிராமம் எனக்கு பரிச்சயமான ஊர் அதுல நீங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப வேண்டியவங்க ஆனா இப்போ கொஞ்சம் கேப் ஆகி போச்சு அதனால இப்பதான் மாநில தலைவர் ஏற்கனவே ரெண்டு எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டேன் இப்ப மூணாவது முறையாக பயணம் ஆரம்பிச்சு அது புதுக்கோட்டை இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறேன் அவங்களை எல்லாம் சந்தித்ததுல ரொம்ப சந்தோஷம் அண்ணாமலை வந்து ஒரு இல்ல அது நான் ஏற்கனவே நிறைய இப்போ பேட்டி கொடுத்துருக்கறேன் இத பத்தி பதிலும் சொல்லிருக்கேன் ஆனா என்னன்னா அந்த தீர்ப்புல வந்து யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த பப்ளிக் பாஸ்பேட் நம்ம சொல்லி அதனால அந்த நீதிமன்ற அவங்க இருக்குன்னு சொன்னாங்க இப்ப நாங்க நீதிமன்ற தீர்ப்புகளை எதுவுமே போக விரும்புல என்னன்னா எல்லாரோடைய மனதிலையும் உங்களுக்கும் அந்த அந்த கேள்வியும் உங்கள் மனசுக்கு இருக்கு யார் அந்த சாருங்கிறது உங்களுடைய ஓரோருடைய மனதில் தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லா பெண்களுடைய மனதிலையும் அந்த சார் யாருங்கிறது இருக்கு ஆனால் அதை குற்றப்பத்திரிகையில் காவல்துறை சரியாக விசாரிக்கல அது மட்டும் இல்லை ஞானசேகரன் வந்து முதல்ல அந்த பாலியல் வன்கொடுமை செய்த பிறகு ஒரு போலீஸ் அதிகாரியிடம் பேசியிருக்கிறார் அந்த போலீஸ் அதிகாரி யாருங்கிறது முதல்ல பெரிய அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதி இல்லைன்னா வழக்கிலிருந்து வெளியே வந்திருக்கிறார் அதுக்கு போல தான் எஃப்ஐஆர் போட்டு திருப்பி ஞானம் செய்யற வழக்குல விசாரிக்கலாம் ஆக இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு குழப்பமான ஒரு நிலைமையில தமிழக மக்கள் வந்து ஒரு தெளிவு இல்லாம இருக்கிறாங்க இது தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தணும் அல்லது அதுல வந்து காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது சார்ஜ் ஷீட் போறும்போது சரியாக விசாரிக்கவில்லை என்பது போல பல குற்றச்சாட்டுகள் அது இருக்கிறது அதாவது இப்ப நான் வந்து எல்லாரையும் ஒரு அணியில திரள வேண்டும் நான் சொல்றேன் அது மாதிரி மதிப்புக்குரிய நண்பர் செல்வ பெருந்தை வந்து அவளுடைய கூட்டணிக்கு அவங்க கேட்டிருக்கிறாங்க அது அவளுடைய சொந்த கருத்து அதை பத்தி நம்ம ஒண்ணும் கருத்து சொல்வதற்கு மாசம் இருக்கு ஆனா தான் எல்லா கருத்துகளையும் பத்தி பேச பரிசீலிக்கும் ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியப்படும் முயற்சியா இருக்கு என்னை பொறுத்த மட்டும் நான் ஆரம்ப இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன் எல்லா கட்சிகளுமே ஓரணியில் வரல ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமாக இருக்குது அது மட்டும் எங்கு பார்த்தாலும் மது பழக்க வழக்கங்கள் மாணவர்கள் மதுவுக்கு அடிமையகளை சூழ்நிலைகள் நவீன வகையான போதை மருந்துகள் இது தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடமாட்டிட்டு இருக்கு சொத்து வரி உயர்வு மின்சார கட்டணம் மாதிரி மின்சார கட்டணம் உயர்வு இப்படி எதை எடுத்தாலும் மக்களுடைய சுமை நாளுக்கு நாள் அதிகமாகி போயிட்டு இந்த சூழ்நிலையில் எல்லாரும் ஓரணியில் அணியில் வர வேண்டும் எடப்பாடி பழனிசாமி வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் ஓபிஎஸ் அது மாதிரி சசிகலா தினகரன் எல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க அது வந்து வரக்கூடிய தேர்தல வந்து என்னன்னா எங்களை பொறுத்த அது அவருடைய உள்கட்சி

அண்ணன் நீ கேஸ் அவர்கள் எல்லாருமே ஒரு ஒருமித்த கருத்தோடு செயல்படுவார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் அவருடைய உள்கட்சி பிரச்சனை பொதுவாக எந்த உள்கட்சி பிரச்சனையும் அடுத்த கட்சியை தலையிடுவது சரியான முறையான கருத்தாக இருக்காது அதெல்லாம் அதை பற்றி நாங்கள் ஒண்ணும் கருத்து சொல்லுங்க

தோல்வி பயத்தில் இருக்கிறதுனால தான் இது துரோகமான கூட்டணி அவங்க ஏன் நம்மளை பற்றி கவலைப்படணும் அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளை பற்றி நம்ம கூட்டணியை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை இப்போ நாங்கள் வந்து காங்கிரஸையோ அல்லது திமுகவையோ எந்த கட்சியை பற்றி நாங்கள் வந்து எந்த குறையும் சொல்லலை அவங்க கூட்டணியை பற்றி நாங்கள் எந்த விதமான குறையும் சொல்லுங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் முதலமைச்சரோ எதுக்கு எங்களை பார்த்து பயந்துக்கிட்டு அந்த மாதிரி கூட்டணியை பற்றி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படியே

அது நடவடிக்கை அதாவது ஒவ்வொருவருக்கும் அவருடைய தாய்மொழி ரொம்ப பெரிய அதனால ஒவ்வொரு அந்த அடுத்த மொழிகளையோ அடுத்த இது சம்பந்தப்பட்ட விஷயம் அடுத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ பிரதமர் சொல்லுவது வந்து அது சரியாக இருக்கு இல்ல அதே விவகாரத்துலதான் அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து சமஸ்கிருதத்துல இருந்தா இந்திய மொழி வணக்கமே பிறந்ததா சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க அப்ப இல்லாத கண்டனம் வந்து இப்ப எப்படி இந்த கண்டனத்தை எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது இந்தியாவில வந்து பல்வேறு மொழி பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு வகையான மக்கள் வாழ்கின்றார் இதுல வந்து அதுல இது பிறந்தது இதுல இருந்து பிறந்தது அப்படின்னு சொன்னா அது வந்து எனக்கு அதை வந்து நான் சொல்ல முடியும் கமலோட தக்கலை பேச்சு இசு வந்து அவர் கமல் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் தவிர்த்து அவர் ஒரு தமிழனா வந்து வந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கும்போது ஒரு தமிழரா தமிழை உயர்த்தி பேசின கமலுக்கு ஒரு அரசியல் கட்சியா ஆதரவு தமிழை உயர்த்தி உயர்த்தி பேசினால் ஐநா எல்லா அரசியல் கட்சியும் நிச்சயமாக கமல்ஹாசன் ஆதரவு கொடுப்பார் ஆனா அடுத்த மொழியோடு சம்பந்தப்பட்டு பேசும்போது அது சரியாக இருக்காது அது எப்படி சரியாக இருக்கும் நீங்களே சொல்லுங்க விளக்கம் அது அதை மத்தவங்க ஏத்துக்கணும் நீங்க நீங்க வந்து தமிழை உயர்த்தி பேசுங்க உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் தமிழக சப்போர்ட் பண்றேன் முதலமைச்சருக்கே சப்போர்ட் தமிழை உயர்த்தி பேசுறது தப்பு இல்லை இன்னொரு மொழியோடு சம்பந்தப்பட்டு பேசுவது சரியா இருக்கு கிடையாது தமிழனுக்கு அமலுக்கு கிடையாது தமிழ் கட்சியும் கிடையாது தமிழன் என்கிற முறையில தமிழுக்கு எங்களுடைய ஆதரவு தமிழ் சப்போர்ட் தமிழ் பண்றோம் உயர்ந்தது தமிழ் மூத்த மொழி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள மொழி தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த தமிழ் பேசுங்க தமிழ்நாட்டை நீ வரக்கூடிய காலம் வந்து கூட்டாட்சிக்கு வந்து முக்கியத்துவம் கூட்டாட்சி தான் மாதிரி பல்வேறு கருத்து சொல்றாங்க உங்களோட கருத்து இதுவரைக்கும் அந்த மாதிரி தமிழகத்துல வரல நீங்க சொல்ல மாதிரி வந்தா நான் சொல்ற மாதிரி கருத்து கிடையாது மற்ற கட்சிகள் சொல்றது சொல்றேன் என்னோட கருத்து கிடையாது நீங்க எப்படிங்க தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரவில்லை பார்க்கலாம் இல்ல அமித்ஷா பேசும்போது கூட சொன்னாரு கூட்டணி கூட்டணி ஆட்சி அமையும் தேசிய ஜனநாயக ஆட்சி வரும் எல்லாரும் அப்படின்னா தமிழக அரசியல் கட்சிகளில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்று என

என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அது ஒரு தனி அமைப்பு அதுல மூத்த அதிகாரம் அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை நம்ம இதோடு ஒப்பிட்டு பார்ப்பது சரியாக ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது அதில் வந்து சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது ஐந்து லட்சம் பேருக்கு மேலாக வருவதாக தகவல் இருக்கிறது சிங்கப்பூர் மலேசியா போன்ற நாடுகளில் இருந்தும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வருகிறார்கள் நீங்களும் அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அதாவது வந்து வந்து அமைச்சர் நல்ல பக்திவான சௌரிமலைக்கு அடிக்கடி போயிட்டே இருப்பாரு ஆனா பக்தி இல்லாத இடத்துல இருக்கிறதுனால அப்படி எல்லாம் பேசலாம் வழக்குகள்ல திமுக எல்லா குற்றங்களுமே நடக்கிறது அவங்களுடைய ஆட்சியில தான் நடக்கிறது பாலியல் வலிமை மூலியம் அது பழக்க சட்டம் ஒழுங்கு சீரில்லை சட்ட பஞ்சாயத்து எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக தான் நடக்கிறது எங்களது மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு இன்றைய நாள் நான் ஏற்கனவே காலையில போன வாழ்த்து சொல்லிட்டேன் கோயில் இருக்கிறாங்க உங்கள் சார்பாகவும் இந்த மீடியா வாயிலாகவும் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் உயர்ந்த பதவிகளும் வர வேண்டும் என்று சொல்லி அவரு அவர் குடும்பத்தோட சிங்கப்பூர் போயிட்டு வந்துட்டாங்க வந்த உடனே இப்போ ரெண்டு மூணு நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க நாளைக்கும் வருவாங்க எல்லா நிகழ்ச்சியும் தொடர்ந்து வரக்கூடிய எட்டாம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மதுரைக்கு வருகிறார்கள் எல்லா நிர்வாகிகளையும் சந்திக்கிறார்கள் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் வருவதாக இருக்கு அதாவது ஒவ்வொரு வழிமுறைகள் ஒவ்வொருத்தரும் சில பேர் அத சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருந்து அவங்க நல்ல நல்லா பேசுவாங்க நான் கொஞ்சம் மெதுவா அதிரடி அரசியல்